ஐயோ, எதுக்கு இப்போ தேவையில்லாத விஷயத்தெல்லாம் இந்த பிள்ளைங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? நான் என்னடி தேவையில்லாத விஷயத்த சொன்னேன்? உன் பிள்ளையா இருந்தா வெளியில போக சொல்லும் போது சரின்னு சொல்லுவியா? ஆ, இதே உன் மகன் அனுப்ப சொல்லு உன் புருஷனை விட்டு. டேய் அனுப்புடா அவளை. அங்க பாரு அவன் மூஞ்சிய. ஆ, உனக்கு மக கிடையாது இவ, ஒத்துக்கிறேன். ஆ, அவளுக்கு மக தானே. ஆனா அவன் உனக்கு முன்னாடியே அனுப்பி விட்டுருங்க வெளியில. என்ன இது, அசிங்கமா இல்ல? சொந்த பிள்ளையவே வெளியில போகணுமா? அவளுக்கு பிடிச்சவன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கு திட்டு அடி வெளியில அனுப்புற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. இது உன் வீடு கிடையாது. அத்தை வார்த்தையை கொஞ்சம் பார்த்து விடுங்க. என்ன பேச்சு பேசுறீங்க? என் மகளை எதுக்கு அனுப்பணும்? என் மக தான் எவனையாவது இழுத்துட்டு வந்தாளா? இல்லை கல்யாணம் பண்ணிட்டு மாலையும் கழுத்துமா வந்து நின்னாளா? பாட்டி பாட்டி உண்மையை சொல்லுங்க, நான் நிஜமாவே இவங்க பொண்ணு கிடையாதா? என் தங்கமே அழாதடி, இது உன் ஆத்தா பிள்ளடி, உன் ஆத்தா தங்கச்சி. மல்லிகா பெரியம்மா மல்லிகா பெரியம்மான்னு சொல்லுவாங்கல்ல, ஆனால் வருஷம் வருஷம் தீ கொடுக்குறாங்களே, அதுதாண்டி உன்னோட உண்மையான அம்மா. அப்போ அம்மாவோட அக்கா தான் எனக்கு உண்மையான அம்மாவா? ஆமாடி, கூட்டு குடும்பத்தில் இருந்ததுனால உன்னோட ஆத்தா செத்த உடனே உன்னை வளர்க்குறதுக்கு என்ன செய்ய தெரியாம அதான் தங்கச்சிக்காரி இவ்வளோ கொண்டுட்டு வந்து கல்யாணம் பண்ணியாச்சு. ஏன் என் வளர்ப்புல என்ன குறைய பார்த்தீங்க? என் பொண்ணை பார்த்த மாதிரி தானே அவளையும் நான் பார்க்குறேன்.
அம்மா, உன் குடும்பத்துக்குள்ள சண்டையை கொண்டு வராதம்மா. நீ வெளியில கூட போக வேணாம், வீட்லயே இருந்துக்கோ உன் புருஷனோட.
ஐயோ, எங்கிட்ட இருந்தோ எங்கிட்டோ போகுதே. இது ட்ராக் வேற மாதிரி போயிட்டுருக்கு. ஏதாவதுன்னா அக்கா தங்கச்சி எங்கள் மூணு பேத்துக்கு தானே பிரச்சனை வரும். விடக்கூடாது, நடுவில் புகுந்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுறணும். மொதல் சண்டையை முடிச்சு விட்டாதான் எதுவும் நல்லதாக நடக்கும் வீட்டுக்குள்ளே. இங்கே பாருங்க, பால் காய்ச்சி வச்சுட்டு எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அக்கா விடுக்கா, கல்யாணம் தானே பண்ணிட்டு வந்தா, நம்மளும் எப்படியும் அவளுக்கு பண்ணி வைக்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி அவளே பண்ணிக்கிட்டா. சரி விடு.
ஏ லூசு குரங்கு, இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா நமக்கு தாண்டி பிரச்சனை.
எனக்கு புரியுது, ஆனால் அது பேசுறதுக்கு இது இடம் கிடையாது. முதல்ல எல்லாரையும் அமைதியாக்கி அந்த பிள்ளைய வீட்டோட உட்கார வை, அப்புறம் பேசிக்கலாம் எதுவும்.
அம்மா தாயே, உங்கள் பேத்தியை நான் திட்டலை, ஒன்றும் சொல்லலை. போம்மா உன் புருஷனோட உன் ரூமுக்கு போ, வெளியிலலாம் நீங்கள் போக வேணாம். இல்லை சித்தி, நான் வீட்டை விட்டு வெளியிலேயே போகிறேன்.
மாப்பிள்ளை, நீங்க அவளை கூப்பிட்டுட்டு உள்ளக்க போங்க.
என் பிள்ளை தவிச்சு போச்சு. நீ தான் பெத்தா ஆத்தான்னு நினச்சிட்டு இருந்தா, ஆனால் நீ இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்த பிள்ளை மூஞ்சியே வாடி போச்சு. ஆமாம்மா வாங்க, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு தவிச்சு போச்சு வாடி போச்சுன்னு. நான் நான் போய் என் பேத்தியை பார்க்குறேன். புதுசாக கல்யாணம் வேற பண்ணியிருக்கா, பாலும் பழம் கொடுக்கணும், இன்னும் நிறைய வேலை இருக்கு. நான் போய் பார்க்குறேன். என்னங்க ஏங்க ஏ லூசு, இங்கே திரும்பியா?
சொல்லுடி, எதுக்குடி லூசு அது இதுன்னு கூப்பிடுற, மரியாதை இல்லாம?
இந்த ஒரு நிமிஷம் ஏரியா வரேன். இந்த மாலையை பிடியா மொத.
குடுடி.
யோ கேன மனுஷா, எதுக்கு என் கழுத்துல போடுற? இதை ரெண்டையும் கொண்டு போய் குப்பை தொட்டியில போடு மொத.
அடியே, இது என் மகளோட கல்யாண மாலடி.
மூடிக்கிட்டு போய் குப்பை தொட்டியில போடு. அடியே வந்துகிட்டலே ஒரு நிமிஷம் உட்காருடி கீழே.
உட்காரலாம் முடியாது, குனிறேன் சொல்லு மொத.
அடியே இவ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா அப்ப வீடை ரெண்டா பிரிக்க தானே சொல்லுவாங்க.
ஆமாம், இப்போ என்ன அதுக்கு?
ஏய் இது என் மகளுக்காக நான் கட்டினதுடி, இவ்வளோ கஷ்டப்பட்டு.
ஆனால் அக்கா, அவளும் மா மாமாக்கு மக தானே வேணும். அதனால கண்டிப்பாக நீ அவளுக்கும் அவ புருஷனுக்கும் பிரித்து கொடுத்தே தீரணும்.
அப்போ படிக்க வச்சதெல்லாம் எந்த கணக்கில் சேரும்? நாளில் படிக்க வச்சேன், அவன் அப்பயும் சரியில்லாத நேரமும் நானும் தரமாட்டேன். நான் சொன்ன மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணியிருந்தா கூட சரின்னு யோசிச்சிருப்பேன். இவ ஓடி போய் தானே பண்ணா, அப்படியே போகட்டும், நான் தரமாட்டேன். என்னது வீடு தரமாட்டார்களா? அது எப்படி கொடுக்காம போறான்னு நான் பார்க்குறேன்.